Hi friends and families, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏறா தொக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன சின்னதாக வேணால், மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா போதும். 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்க தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதையும் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக 10 பல்லு பூண்டுங்க. நான் பூண்டு உரிக்கிற மாதிரி நீங்களும் உரிச்சு பாருங்கள். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் சீக்கிரமாகவே உரிச்சிருவீங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, தொக்குக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறையா தேவைப்படாதுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வர்ற வரையும் வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வதங்கி வர டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒரு சேர நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாக்கு ஏற்ற அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் 1/2 கிலோ இறா எடுத்துருக்கேங்க. அதையுமே பேனில் போட்டு நல்லா வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாமே இறால ஃபுல்லாக கோட்டார அளவு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இப்போ மிளகாய் வெடிப்பு போய் இறாலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இது கூடவே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 2 to 3 minutes வரையும் வேக வச்சுக்கலாம். இந்த டைம் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 2 to 3 minutes கொதிக்க விட்டாலே போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி ஒரு 2 செகண்ட்ஸ் இப்படி அப்படி பெரட்டினாலே போதுங்க. இறால் தொக்கு ரெடிங்க. வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
ஈஸி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபார் வாட்சிங். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.